அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். ஆத்மம்பரமானந்தம் சேனலுக்கு வந்தமைக்கு நன்றி. இன்றைய பதிவில் நாம் 2025 வர விநாயகர் சதுர்த்தி பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே பிடித்து வைத்தார் பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மஞ்சளில் பிடிச்சாலும் சரி, சந்தனத்தில் பிடிச்சாலும் சரி, சாணியில் பிடித்தாலும் சரி, அதில் விநாயகர் வந்து ஆவாகனமாகி நமக்கு அருள் புரிவர். எந்த பூஜையாக இருந்தாலும் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு வணங்குறது தான் விசேஷம். 2025 விநாயகர் சதுர்த்தி எப்போ வருதுன்னா ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி, ஆவணி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை விநாயகர் அன்று அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள் இருப்பதால் மேலும் இது சிறப்பாக கருதப்படுகிறது.
மேலும் அன்று பிள்ளையார் சதுர்த்தி
இந்த நாளில் கல்வி, ஞானம், தடையற்ற வெற்றி ஆகியவற்றிற்கு பயணிக்கும் நாள். விநாயகர் சிலை வைத்து கொழுக்கட்டை, மோதகம் போன்ற உணவுகளுடன் ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். வழிபாட்டில் நேரமில்லாதவர்கள் ஒரு வாழைப்பழத்துடன் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்தாலும் விநாயகரின் அருளை பெறலாம். நன்றி, வணக்கம்.